வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். இன்று சுந்தரி வீட்டிற்குள் குப்புறப்படுத்து அழுது கொண்டிருந்தாள். கணேசன் வாசலில் கோபத்தோடு அமர்ந்திருந்தான். தான் வரவில்லை என்றால் அன்னையின் நிலை நினைக்க நினைக்க அவனுக்கு வேதனையாக இருந்தது. சுந்தரி எத்தனையோ தடவை அழைத்தும் கணேசன் அவன் அண்ணன் வீட்டிற்கு செல்லவில்லை. இரண்டு நாட்களாக வேலைக்கு சென்று வந்து கணேசன் தானே பொங்கி சாப்பிட்டான். மனது பொறுக்காத சுந்தரியோ முதல் நாளே தன் மூத்த மகனிடம் கொடுத்தனுப்பிய சாதத்தை கூட வாங்க மறுத்து திருப்பி அனுப்பிவிட்டான் கணேசன். இந்த இரண்டு நாட்களில் கண்ணுச்சாமி வீட்டில் அடிதடி ரகளை. அவனும் வேலைக்கு செல்லாமல் சுந்தரி சேர்த்து வைத்திருந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் குடித்து சீட்டாடி விட்டு வந்துவிட்டான். இரண்டு நாட்களாக இருப்பதை பொங்கி போட்டாள் சுந்தரி. மூன்றாவது நாள் ஆக்கவும் அரிசி இல்லாமல் வாங்கவும் பணம் இல்லாமல் பிள்ளைகளுக்கு மட்டும் பக்கத்து வீட்டில் வாங்கி போட்டு ஆக்கி பசியாற்றினாள். கணவன் வரட்டும் என்று அமைதியாக அமர்ந்திருந்தாள் சுந்தரி. அவன் வழக்கம் போல் தட்டு தடுமாறி வீட்டிற்கு வந்தான். போதையில் பசியுடன் உள்ளே வந்து பார்த்தவனுக்கு சோத்துப்பானை குழம்பு சட்டியெல்லாம் வெறுமையாய் இருப்பதை பார்க்க பகீர் என்றது. போதையே கொஞ்சம் குறைந்த மாதிரி இருந்தது. ஏண்டி சோறாக்கலையா என்று பேசாமல் சுவரில் சாய்ந்து அமர்ந்திருந்த சுந்தரியை பார்த்து கேட்டான். கஞ்சி வைக்கவே காசு இல்லை, அதனால எதுவும் ஆக்கல என்றாள் அவள். ஏ, நான் தான் கொடுக்கணுமா என்றான் அவன். பின்ன யார் கொடுப்பா என்று சுந்தரி கேட்க, தம்பி கொடுக்கல என்றான். நீ எப்பவும் நிதானத்துல இருந்தா தானே வீட்டு நடப்பு தெரியும் என்று சுந்தரி முணுமுணுத்தாள். புரியும்படி சொல்லுடி என்றான் கண்ணுச்சாமி. நீ கண்டபடி பேசினதுலேருந்து அது வீட்டு பக்கமே வரல என்றாள் சுந்தரி. அப்போ அவனுக்கு சாப்பாடு என்றான் அவன். அதுதான் வீட்டில் தானா பொங்கி தானா சாப்பிடுது. ஆமா, வெட்டியா இருக்கிற உனக்கு தினமும் குடிக்கிறதுக்கு காசு ஏது என்றாள் சுந்தரி. அந்த சுடலை வாங்கி கொடுத்தான் என்றான் அவன். காலி பைய, அவன் ஏன் உனக்கு வாங்கி கொடுக்கறான் என்று சுந்தரி கேட்க, குடிக்கிறவனுக்கு தாண்டி குடிக்காம இருக்கிற கஷ்டம் என்னன்னு தெரியும் என்றான் கண்ணுச்சாமி. ஓ, அப்படி வாங்கி கொடுக்கறானாக்கும், அப்படியே குடும்பம் நடத்தவும் காசு வாங்கிட்டு வர வேண்டியது தானே என்றாள் கோபமாக சுந்தரி. நீ அவன் கூட போறேன்னு சொல்லு, வாங்கிட்டு வரேன் என்றான் கண்ணுச்சாமி. நான் அவன் கூட போய் தான் குடும்பம் நடத்தணும்னா நீ எதுக்கு இருக்க என்றாள் சுந்தரி.
குடிக்கதாண்டி என்றான். வெக்கமா இல்லையா உனக்கு என்று சீறினாள் சுந்தரி. இல்லடி என்று சொல்லிக்கொண்டே கீழே சாய்ந்தான் அவன். சுந்தரி மறுநாளே வயல் வேலைக்கு சென்றாள். இன்று வேலைக்கு சென்றுவிட்டு தனியே வந்தவளைத்தான் சுடலை கையை பிடித்து கரும்பு காட்டு பக்கம் இழுக்க குய்யோ முய்யோ என்று கத்தியவளை கணேசன் தான் சரியான நேரத்தில் வந்து அவனை அடித்து உதைத்து துரத்திவிட்டு அண்ணியை காப்பாற்றினான். வாசலில் இருக்கும் கணேசனுக்கு விடாமல் அழுது கொண்டே இருக்கும் அண்ணியை பார்க்க பரிதாபமாக இருந்தது. விடுங்க அண்ணி, கவலைப்படாதீங்க, இந்த குடும்பத்துக்குன்னு நான் இருக்கேன், நீங்க வழக்கம் போல வீட்டிலே இருங்க என்றான் கணேசன். இதையே நினைத்து எவ்வளவு நேரம்தான் அழ முடியும்? சுந்தரியும் கண்களை துடைத்து கொண்டாள். அன்றிலிருந்து அண்ணன் குடும்பத்தில் ஐக்கியமானான் கணேசன். குழந்தைகளும் குடிகார அப்பாவை மறந்துவிட்டன. இவனிடமே சித்தப்பா சித்தப்பா என்று ஓட்டி கொண்டார்கள். வேலைக்கு சென்று வந்த பிறகு மாலை நேரத்தில் அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தான். இது குழந்தைகளுக்கு ரொம்ப உற்சாகமாகவும் குதூகலமாகவும் இருந்தது. பெற்ற அப்பா பொறுப்பில்லாமல் இருக்க கண்ணி கழியாத சித்தப்பா பெத்த அப்பாவாக இருந்து எவ்வளவு பொறுப்பாக நடந்து கொள்கிறான். சுந்தரிக்கு அவன் மேல் மதிப்பு மரியாதை கூடுதலானது. இவன் மட்டும் நல்ல சமயத்துல வந்து தன்னை காப்பாத்தலைன்னா தான் குடும்பம் என்னவாயிருக்கும்? இவளுக்கு நினைத்து பார்க்கவே மனம் நடுங்கி. அண்ணன் கண்டிச்சிட்டானேன்னு ஒரு வாரம் பல்ல கடிச்சுக்கிட்டு தனி குடித்தனம் பண்ணினான். அண்ணியே எவனோ பிடிச்சி இழுத்தானா, இதான் சாக்குன்னு வந்து ஒட்டிக்கிட்டான் என்றான் ஒருவன். அதற்கு மற்றொருவன், தின்ன ருசி எப்படி பிரிஞ்சிருக்கும் என்றான். அவ சம்மதிக்கிறா, இவன் தொட்டுக்கிறான், கூந்தல் உள்ளவங்க அள்ளி முடிஞ்சுக்கிறாங்க, நமக்கு என்ன என்றான் ஒருவன். தன் காது பட இவன் காது பட இவ்வளவு பேச்சுக்கள், எதற்கும் சளைக்காமல் வருத்தப்படாம எப்படி தாங்குறான் என்று யோசித்து கொண்டிருக்கும் போதே கணேசன் தலைமாட்டில் இருக்கும் தண்ணீரை எடுத்து குடித்துவிட்டு படுத்தான். அதற்கு மேல் அவள் யோசிக்கவே இல்லை. அன்று இரவு நல்ல தூக்கத்தில் இருப்பவன் அருகில் வந்து அமர்ந்தாள் சுந்தரி. அவன் நெஞ்சில் கை வைத்து சாய்ந்தாள். திடுக்கிட்டு விழித்த கணேசன் அண்ணி என்று மெலிதாக அலறினான். நீ இந்த குடும்ப கஷ்டத்தை தாங்கிறதுக்கு, உன் கஷ்டத்தை போக்க என்கிட்ட இதை தவிர கொடுக்கறதுக்கு வேற எதுவுமே இல்லை என்று அவனை தன் கரங்களால் இறுக்கினாள். பெண் ஸ்பரிசம் படாத உடல் பஞ்சு மேல் நெருப்பு பட்டது போல் இவனுக்குள் சற்றென்று தீப்பிடித்தது. ஒரு நாள் தொடுப்பு பல நாட்களாக தொடர்ந்து விட்டது. ஒரு நாள் இரவில், கணேசு, நீங்க அப்பாவாக போறீங்க மலர்ச்சியாக சொன்னாள் சுந்தரி. சுந்தரி, என்ன சொல்ற என்று அலறினான் கணேசன்.
ஏன் இப்போ அலறீங்க என்று சுந்தரி கேட்க, வேணா கலைச்சிடு என்றான் அவன். ஏன், எதுக்காக கலைக்கணும் என்றாள் சுந்தரி. துரோகம் உடலோடு இருக்கட்டும், மனசோட இருக்கட்டும், வெளியே தெரிய வேணாம் என்றான் கணேசன். எப்படி தெரியும் என்று சுந்தரி கேட்க, அண்ணே வீட்டுக்கே வர்றதில்லை, ஏற்கனவே நம்மளை பற்றி ஊர் முழுவதும் கசமுசா பேச்சு, இது வெளியே தெரிஞ்சா கண்டிப்பா ஊர் சிரிக்கும், நமக்கு அவமானம், அண்ணன் மனசும் வேதனைப்படும், பிரச்சனை சுந்தரி என்றான் கணேசன். எதையும் சமாளிக்க நான் தயாரா இருக்கேன் கணேசு, இது நன்றியால் வந்த சன்மானம், சந்தோஷமா ஏத்துக்கிறேன். செய்யறது தப்புன்னு தெரிஞ்சே தான் செஞ்சேன். ஏன் செய்தேன்? எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் உழைச்சி போடும் உனக்கு வெறும் சோத்தை மட்டும் போட்டு நன்றி காட்ட சொல்றியா? அந்த சோறு கூட நீ சம்பாதிச்சது தான். உன் சம்பாத்தியத்தில் நாங்கள் வாழும்போது உனக்கு எதை கொடுத்து நான் நன்றி சொல்றது? அது மட்டும் இல்லாமல் எத்தனை காலம் நீயும் தான் புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டே இருப்ப. காலகாலத்துக்கு உனக்கு ஒரு கல்யாணம் ஆகி இருந்தா இப்படி புரண்டு படுப்பியா? தலைமாட்டில் இருக்கிற பச்சை தண்ணியை தான் எடுத்து குடிப்பியா? என் கஷ்டத்தை நீ தீக்கிற, உன் கஷ்டத்தை நான் தீக்கிறது சரிதானே கணேசு? நான் தப்ப நியாயப்படுத்தலை. புருஷனுக்கு துரோகம் செய்கிற மனைவி மகா பாவிதான் இல்லைங்கள. குடும்பத்தை கவனிக்காம அவனே மகாபாவி ஆயிட்ட பிறகு மனைவி மகாபாவி ஆவதுல என்ன தப்பு? குழந்தைகளுக்கு நல்ல தகப்பனா, வீட்டுக்கு சம்பாதிச்சு போடும் மனுஷனா, குடும்பத்தை தாங்குற நல்ல ஆண்மகனா இருக்கிறவன் தான் நல்ல கணவன். அப்படி என் குடும்பத்துக்கு நீ தான் இருக்க, அதனால எனக்கு துரோகங்கிற நினைப்பே வரல. இந்த கருவை கலைக்கிறது ரொம்ப பாவம். இதை கலைச்சேன்னா நான் உன்னிடம் வெறும் உடல் சுகத்துக்காக பழகின மாதிரி என் மனசை உறுத்தும். அந்த உறுத்தல் எனக்கு தேவையில்லை கணேசு. இந்த பிள்ளைய காரணம் காட்டி நாளைக்கு உன் வாழ்க்கையில குறுக்கிடுவேங்கிற பயம் மட்டும் உனக்கு வேண்டாம். தாராளமா நீ திருமணம் முடிச்சுக்கோ. நீ சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். என்னைக்கா இருந்தாலும் நான் இன்னொருத்தனோட சொத்து, உன் அண்ணன் மனைவி. நாளைக்கு நீ வேற ஒருத்திக்கு கணவனாக போகிறவன். என்னைய நீயோ உன்னைய நானோ எந்த விதத்திலையும் உரிமை கொண்டாட முடியாது. ஓ வாழ்க்கை உன்னோடது. எதையும் காரணம் காட்டி நான் உன்னை எல்லளவும் உரிமை கொண்டாட மாட்டேன் என்றாள் சுந்தரி. சுந்தரியின் தெல்ல தெளிவான பேச்சில் கணேசன் விக்கித்து போனான். அடுத்து எதுவும் பேசாமல் சிலையாகி போனான். இந்த முதல் கருவை தன்னால் மகிழ்ச்சியாக கொண்டாட முடியவில்லையே என்று மனதின் ஓரத்தில் சின்னதாய் ஒரு வருத்தம் வந்தது அவனுக்கு. ஆனால் கண்ணுசாமி தான் சுந்தரியிடம் ரொம்ப எரிச்சல் பட்டான். ஏண்டி குடிச்சிட்டு நிதானம் இல்லாம வரேன்னு எட்ட படுத்துக்க கூடாதா? கிட்ட கிட்ட வந்து படுத்து இப்படி ஆகி போச்சு. ஏற்கனவே ரெண்டு, இது தேவையில்லை, கலைச்சிடு என்றான் கண்ணுச்சாமி. போனா போகுது மச்சான், இதை மட்டும் பெத்துக்குவோம். இது பிறக்கிற ராசி, அப்பவாவது நீ திருந்துவியான்னு பார்ப்போம் என்றாள் சுந்தரி.
ஆனால் அது பிறந்த பிறகுதான் கதையே வேறாகி போனது. கேட்டியா சேதிய? ஆஸ்பத்திரியில் போய் நீ சுந்தரி பிள்ளைய பாத்தியா? ஆம்பளை புள்ள செக்கச்செவேல்னு அவனை போலவே இருக்கு. பத்து பேர்கள் கூடியிருக்கும் ஒரு கூட்டத்தில் ஒரு பெண் கிசுகிசித்தாள். ஆளில்ல சமயத்துல அவங்க சிரிக்கிறதும் பேசுறதும் கொட்ட அதிகம்தான் என்றாள் இன்னொருத்தி. நான் அப்பவே சந்தேகப்பட்டேன். புருஷன் குடிகாரன், கவுந்தடிச்சு படுத்திருப்பான், ரெண்டு பேருக்கும் வசதியா போயிடுச்சு. அவனா தொட்டிருப்பானா இல்லை இவளா இழுத்திருப்பாளான்னு தெரியல. என்ன கர்மம் பிடிச்ச கன்றாவியோ யாருக்கு தெரியும்? ஒரு தர்ம பத்தினி தலையில் அடித்து கொண்டாள். பெண்களுக்கு எப்போதுமே ஐம்புலன்களின் செயல்பாடுகள் ஆண்களை விட அதிகம். அடுத்த வீடு, எதிர் வீடு, அக்கம் பக்கம்தான் அவர்கள் கண் காதுகள் இருக்கும். ஒரு செய்திக்கு ஆயிரம் கை கால்கள் முளைத்திருக்கும். பார்க்காததை பார்த்தது போல் பேசுவார்கள், கேட்காததை கேட்டது போல் சொல்வார்கள். உண்மைக்கு அதிகம் பொய் பூச்சு பூசுவார்கள், கற்பனையாய் செய்தி சொல்வார்கள். ஒருத்தி நெருப்பு எடுத்து வந்து ஊரெல்லாம் பற்ற வைப்பாள். இந்த பழக்கம் கிராமத்தில் அதிகம். வானொலி, தொலைக்காட்சி பெட்டியெல்லாம் அவர்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. பொதுவாக ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கொண்டால் அவர்கள் பார்வையே வேறு. அவனா அவளை வச்சிருக்கான் போல என்று கூசாமல் சொல்வாள் ஒருத்தி. ஆமா ஆமா நான் கூட பார்த்தேன் என்று சொல்லிய பொய்யை மெய்யாக்குவாள் வேறொருத்தி. அவர்களுக்கு நாட்டு நடப்பு, கலை, இலக்கியம் எல்லாம் தெரியாது. கண் முன் நடக்கும் ஊர் செய்திதான் அவர்களுக்கு உலகளந்த செய்தி. கண்ணுசாமி என்னடி செய்ய போறான்? பொண்டாட்டியை வச்சு குடும்பம் நடத்த போறானா, இல்ல தம்பியோடவே துரத்தி விட போறானா? மான அவமானம் உள்ளவனா இருந்தா தூக்கு மாட்டிக்கிட்டு தான் தொங்குவான். அடக்கடவுளே, இப்படியும் நடக்குமா? அநியாயம். இவனுக்கு எது கல்யாணம் காட்சி, இனி அவ கட்டிப்பா? சுந்தரி கொண்டவனை துரத்திட்டு குழந்தனைத்தான் வச்சுக்க போறா என்றாள் ஒருத்தி. அவர்கள் பேசிக்கொள்வதை காது கொடுத்து கேட்க முடியவில்லை. கணேசனும் பயந்து கொண்டுதான் இருந்தான். சுந்தரி மருத்துவமனையிலிருந்து குழந்தையோடு வீடு வரும் வரை கிணற்றில் போட்ட கல்லாக புயலுக்கு முன் அமைதி போல கம் என்று இருந்தான் கண்ணுச்சாமி. அவள் வந்த பிறகுதான், ஐயா என் பொண்டாட்டி எனக்கு துரோகம் பண்ணி புட்டா, கண் கண்ட சாட்சி பிறந்திருக்கிற புள்ள, எனக்கு இனி அவ தேவையில்லை, என் வாழ்க்கைக்கு ஒரு தீர்வை சொல்லுங்க, நல்ல பிள்ளை மாதிரி பஞ்சாயத்தாரிடம் சொல்லிவிட்டான் கண்ணுச்சாமி. நாட்டாமையும் கூட்டத்தை கூட்டினார். சம்பந்தப்பட்டவர்களை சபைக்கு அழைத்தார்கள். குற்றவாளிகளாய் எதிரும் புதிரும் கணவன் மனைவி கண்ணுச்சாமியும் சுந்தரியும். என்னம்மா என்று ஏறிட்டார் நாட்டாமை. புருஷன் புருஷனா இல்லை, புருஷனா இருந்தவருக்கு பெத்துக்கிட்ட எல்லாவற்றையும் விலாவரியாக சொன்னாள் சுந்தரி.
பஞ்சாயத்து தலைவர் கண்ணுச்சாமியை பார்த்தார். தப்பு தாய்யா, மன்னிச்சிடுங்க, தண்டனை கொடுங்க, ஏத்துக்கிறேன். கெட்டு போன பொண்டாட்டி எனக்கு வேணாம் என்றான் கண்ணுச்சாமி. நீ என்னம்மா சொல்ற என்றார் சுந்தரியை பார்த்து நாட்டாமை. நீங்க என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன் என்றாள் சுந்தரி. நாட்டாமை தன்னோடு அமர்ந்திருக்கும் துணை இணை பஞ்சாயத்தாரர்களை பார்த்தார். அவனை தொட்டவனுக்கே கட்டி வச்சிடுங்க, கூட்டத்தில் ஒரு குரல் கேட்டது. அது எப்படி முடியும்? கணேசன் படிச்சவன், கல்யாணம் காட்சி முடிக்காத சின்ன பையன், இவ மூணு பிள்ளைய பெத்தவ, தொட்டது குத்தம்னு கட்டி வைக்க முடியுமா? இன்னொரு குரல் ஒலித்தது. கூட்டத்தில் ஆளுக்காளு பேச சிறு சலசலப்பு கசகசப்பு ஏற்பட்டது. ஆளுக்காளு அபிப்பிராயம் சொல்லாதீங்கப்பா, எல்லார் வாய்களையும் அடைத்தார் பஞ்சாயத்து தலைவர். கண்ணுச்சாமி குடிகாரனாகி குடும்பத்தை விட்டது தப்பு. புருஷன் இப்படி போயிட்டானேன்னு கொழுந்தங்கிட்ட சுந்தரி தொடுப்பு வச்சு புள்ளைய பெத்ததும் தப்பு. ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கிறதுனால பிரியிறது தான் சரி என்றார் நாட்டாமை. அப்போ பிள்ளைங்களை என்ன பண்றது என்று ஒருவர் கேட்க, குடிகாரனோட இல்லாம பெத்தவ கூட தான் இருக்கணும் என்றார் நாட்டாம. அப்போ வருமானம் என்று கேட்க, பிரிதல் ரெண்டு பேருக்கும் தண்டனை, கஷ்டப்படணும், வருமானங்கிற பேச்சுக்கே வேலை இல்லை என்றார் அவர். அப்படின்னா கணேசன் என்று கேட்க, தம்பிக்கு ஐயாயிரம் தண்டனை, அண்ணன் வீட்டை அண்டாம தானா பொங்கி தானா சாப்பிடணும், பணத்தை கட்டலைன்னா ரெண்டாயிரம் கசையடி தீர்ப்பை சொன்னார் நாட்டாமை. ஐயாயிரம் ரூபாய் தினக்கூலி, அன்றாடம் காய்ச்சி, சேமிப்பு என்பது சிறிதும் இல்லை. எவ்வளவு பெரிய தொகை! பணத்திற்கு எங்கே போவான் கணேசன்? தவறினால் ரெண்டாயிரம் கசையடி. நினைத்து பார்க்க நெஞ்சம் நடுங்கியது, உடல் வேர்த்தது, தொப்பறையாக நனைந்தது அவனுக்கு. தான் ஆடாவிட்டாலும் தசையாடும் என்பது சரியான பழமொழி. அண்ணன் தம்பிகளுக்குள் ஆயிரம்தான் வெட்டுப்பலி, குத்துப்பலி, சண்டை சச்சரவுகள், மனத்தாங்கல்கள் இருந்தாலும் ஒருவரையும் ஊரில் அடிவாங்க விட மாட்டார்கள். மூன்றாவது மனிதன் எவனையும் தொடவிட மாட்டார்கள். தொட்டால் துளைந்தான் அவன். தலை எழுத்துடா, குடும்பமானா காத்துல பறக்குது என்று முணுமுணுத்து ஒன்றாக அமர்ந்திருந்த கணேசனின் மூத்த இரு அண்ணன்களும், தம்பி பணத்தை நாங்க கட்டுறோம் ஒரு சேர எழுந்து சொன்னார்கள். உடனே ஓடிப்போய் பணத்தையும் எடுத்து வந்து கட்டினார்கள். கண்ணுசாமிக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமாய் புறம்போக்கில் குடிசை போட்டு சொல்லி தங்க வைத்தார்கள். கணேசன் கைதி போல் பெரியண்ணன் வீட்டிற்கு வந்தான். என்னென்ன நடந்து விட்டது? கணேசன் இடிந்து போய் உட்கார்ந்தான். பல நாள் இவனுக்கு சாப்பிடவே மனமில்லை, சரியாக சாப்பிடவில்லை. இவனின் நிலையை பார்த்த பெரிய அன்னைக்கு புத்தி வேலை செய்தது. என்னங்க, தன் கணவனை தனியே அழைத்தாள்.
என்ன என்றான் அவன். இந்த பையன் அதான் உங்க தம்பி, அவளையே நினைச்சு உருகுறான் போல. கடனை உடனே வாங்கி காலகாலத்துல கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் தேருவான் என்றாள் அவள். நானும் அதைத்தான் நினைச்சேன், ஆனா பொண்ணு யார் கொடுப்பா என்றான் அவன். ரெண்டாம் தாரம் மூணாம் தாரம் கட்டிக்கிட்டு போறானுங்க, தம்பிக்கும் கிடைக்கும் என்றாள் அவள். எப்படி கொடுப்பானுங்க? கெட்டு போனவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்கவும் மாட்டானுங்க, எவ்வளோ நம்பி கழுத்தவே நீட்ட மாட்டான் என்றான் அண்ணன். ராமசாமி சொன்னது செல்லாத்தாளுக்கு உரைத்தது. யாரு கொடுப்பா யோசித்தாள். உங்க மாமன் பொண்ணு இருக்காளே, கேட்டு பாருங்களே என்றாள் செல்லாத்தாள். எனக்கும் அவர் தான் மனசுல பட்டாரு, ஆனா அவ படிச்ச பொண்ணு ஒத்துக்குவாளா இல்ல மாமா தான் ஒத்துக்குவாரா? தன் மனதில் பட்டதை சொன்னான் ராமசாமி. வழியே இல்லை, கேட்டுத்தான் பார்க்கணும். வழி இல்லை, கேட்டுத்தான் பார்க்கணும் என்றாள் அவள். அவரை விட்டா நமக்கு வேற வழி ஏது என்றான் அண்ணன். சரி கேட்டுப்போம், கணேசனை ஒரு வார்த்தை கேட்கலாமா என்றாள் செல்லாத்தா. அவன் என்ன கேட்கறது, கட்டுடா தாலியனா கட்ட போறான் என்றான் ராமசாமி. சரிதான், அவனுக்கும் இப்படி நடக்கிறத தவிர வேற வழி இல்லை. நாம சொன்னதை கேட்கலைன்னா வேற யாரும் எடுத்துக்கட்டி செய்ய போறா? நாம சொன்னதை கேட்கலைன்னா வேற யாரும் எடுத்துக்கட்டி செய்ய போறா? தின்ன ருசி முடியாம இன்னும் இவ காலிலேயாவது போய் விழ போறான், இவனுக்கு யாருக்கு வடிச்சு கொட்டு போறா என்றாள் அண்ணி. பெண்கள் புத்தி எப்படி எப்படியெல்லாம் வேலை செய்கிறது கேட்க கணேசனுக்கு மனசை பிசைந்தது. மறுநாளே கணேசனுக்கு பொண்ணு கேட்டு அண்ணன் தம்பிகள் ராமசாமியும் ராமச்சந்திரனும் கிளம்பி விட்டார்கள். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.